கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். இதோ நானே கர்த்தர் என்று நீ அறியும்படி இன்றைக்கு உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேத வசனம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை பாருங்கள். நானே கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நாம ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை வணங்குகிறோம், ஆண்டவருக்கு தேவையான காரியங்களை செய்கிறோம், ஆண்டவருக்கு உகந்தபடி செயல்பட யோசிக்கிறோம். ஆனா அவர்தான் கர்த்தர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கிறோமா? உணர்ந்திருக்கிறோமா? அனுபவித்துக்கிட்டு இருக்கிறோமா? இன்னைக்கு நான் நேற்று ஒரு சகோதரரோடு பேசி கொண்டிருந்தேன். பிரதர், நீங்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் என்று கேட்டேன், ஒரு கேஷுவலா எங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்தவரை பார்த்து. அப்போ அவர் சொன்னார், அண்ணே நான் எம்மதமும் சம்மதம். எங்க ஊர்ல ஒரு இந்து கோயில் இருக்கு, அங்கேயும் நான் வணங்குவேன். ஒரு கிறிஸ்தவ கோயில் இருக்கு, அங்கேயும் அந்த விழாவுக்கு போய் அங்கேயும் நான் வணங்குவேன். எல்லாம் எனக்கு ஒண்ணுதான் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த எண்ணங்கள் நிறைய பேர்களுக்குள்ள இருக்குது, நிறைய பேர்களுக்குள்ள இருக்கிறது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவர்தான் கர்த்தர், அவரை தவிர வேறொரு தெய்வம் இல்லை அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும். நீங்க எம்மதமும் சம்மதமும் என்று வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல. எல்லா மதத்தை சார்ந்தவர்களோடத்திலும் அன்பா இருக்கணும், ஐக்கியமா இருக்கணும், வாய்ப்பு வரும்பொழுது உதவி செய்யணும். கிறிஸ்துவுக்குள் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கைக்குள் நான் ஆராதிக்கிற என் தேவன் தான் மெய் தேவன். கண்களால் கண்ணிருந்தும் காதுகள் இருந்தும் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். என்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கக்கூடிய தேவன் இருக்கிறார். எல்லா வகையான இக்கட்டுகளிலும் இருந்து என்னை விடுவிக்கிற ஆண்டவர் எனக்கு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு கூட அவர்தான் தேவன் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு செயல்படுவோமா? கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர்தான் கர்த்தர் அப்படிங்கிறது எங்களுடைய ஒவ்வொரு அவயவங்களும் செயல்பாடுகளும் வெளிக்காட்டுவதற்கு தேவையான கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.